Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கேட்ட அந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். இந்த சம் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லேருந்து வந்திருக்கு. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, அசல் வந்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு ஒன்பது மாதங்களுக்கு பதினாறு ரெண்டு பை மூணு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் எவ்வளவு தனி வட்டி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து நமக்கு எண் வந்து எப்போது எப்படி இருக்கணும்னா இயர்ஸில் தானே இருக்கணும். ஆனால் இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க, ஒன்பது மாதங்கள்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதை எப்படி கண்டுபிடிக்கலாம், பன்னிரெண்டு மாதங்கள் ஒரு வருடமா, அப்போ இன்ட்டு ஒன்பது மாதங்கள் is equal to எத்தனை வருடம்னு கால்குலேட் பண்ணிடலாமா? அப்போ ஒம்பது பை பன்னிரெண்டு ஆண்டுகள்னு கிடச்சிரும். அப்புறம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம ஃப்ராக்ஷனாக மாற்றிக்கலாம். என்ன பண்ணணும், பதினாறையும் மூணையும் மல்டிப்ளை பண்ணிவிட்டு ரெண்டை ஆட் பண்ணிடணும். ஸோ அப்போ ஐம்பது பை மூணு பர்சன்டேஜ்னு கிடச்சிரும். இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு கால்குலேட் பண்ணிடலாமா? அதுக்கு ஃபார்முலா என்ன, P into N into R divided by hundred. இப்போ பி வந்து எவ்வளவு, அசல் வந்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய். என் வந்து என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம், ஒன்பது பை பன்னிரெண்டு இன்ட்டு ஆர் வந்து எவ்வளவு, ஐம்பது பை மூணு. அதுக்கப்புறம் ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய நூறு. ஸோ இப்போ இதை நம்ம அடித்தோம்னா நமக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கிடச்சிரும். நூற்றி எழுபதுன்னு கிடைக்குமா? அப்போ நூ பதினேழு இன்ட்டு அஞ்சு எண்பத்தி அஞ்சு. ஸோ ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கலாம். அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு, எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இதுதான் ஆன்சர். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.